வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். தமிழகத்தின் மனிதநேய நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவருமான கேப்டன் விஜயகாந்தின் பிறந்தநாள் விழா இந்த ஆண்டு முதல் வழக்கம் போல் ஏழை எளியவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளதாக தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சமீபத்தில் தெரிவித்தார். கேப்டன் விஜயகாந்த் தமிழ் திரை உலகில் நடிகராக அறிமுகமாகி தொடர் வெற்றிகளுக்கு பிறகு தனது பிறந்த நாளை கொண்டாடி வந்தார். மற்றவர்களைப் போல் வெறும் பொழுதுபோக்காக கொண்டாடாமல் அன்றைய நாளில் தனது ரசிகர்களை நேரில் சந்திப்பது, அவர்களுடன் சேர்ந்து ஏழை எளியவர்கள் மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு ஏராளமான நலத்திட்ட உதவிகளை வழங்குவதை வழக்கமாக மகிழ்ச்சியுடன் செய்து வந்தார். அவரால் உதவி பெற்ற பலரும் அவரை விட மிகவும் மகிழ்ந்தனர். திரையுலக பயணத்தில் அவரது வெற்றிகள் தொடர தொடர ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி கொண்டாடப்படும் அவரது பிறந்தநாள் நலத்திட்ட உதவிகளும் அவற்றால் மகிழ்வோரும் அதிகரித்தனர். அவர் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சி துவங்கிய பிறகு பிறந்தநாள் உதவிகளும் மேலும் அதிகரித்தன. இந்த நிலையில் அவரது உடல்நலம் பாதித்து சிகிச்சை பெறும்போதுதான் பிறந்தநாள் கொண்டாட்டம் தற்காலிகமாக தவிர்க்கப்பட்டது. அதன் பிறகு அவர் மறைந்ததால் பிறந்தநாள் விழா கொண்டாடப்படவில்லை. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலை சந்திக்க உள்ள தேமுதிகவின் சார்பில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இல்லம் நாடி உள்ளம் தேடி என்ற நிகழ்ச்சி மூலம் தேமுதிக நிர்வாகிகளையும், மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற நிகழ்ச்சி மூலம் தமிழக மக்களையும் நேரில் சந்தித்து வருகிறார். அதன் ஒரு நிகழ்வாக கேப்டன் விஜயகாந்த் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடிய தனது மனிதநேய பிறந்தநாள் விழாவை இந்த ஆண்டு முதல் மீண்டும் சிறப்பாக கொண்டாட தேமுதிக தலைமை முடிவு செய்துள்ளதாகவும், அதனால் வரும் 25ஆம் தேதி அதற்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னையில் நடத்தப்பட உள்ளதாகவும் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருந்தார். அதனால் அக்கட்சியினரும் கேப்டனின் ரசிகர்களும் ஏழை எளியவர்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கேப்டனின் பிறந்த நாளை கொண்டாடும் தேமுதிகவினர் தங்கள் பகுதியிலும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்ய தயாராகி வருகின்றனர். இயன்றதை செய்வோம் இயலாதவர்களுக்கு என்ற கேப்டனின் மனித நேயத்தை மகிழ்வோடு செயல்படுத்த தயாராகும் தேமுதிகவினருக்கு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.